அருணகிரிநாதருடைய சந்தம் நாடகத்திலே பயன்பட்டது. 1088 பாடலுக்கு சந்தம் வைத்தவர் அருணகிரிநாதர். அவர் சந்தத்தை தொடாதவர்களே கிடையாது. அது திரைப்படமாக இருக்கலாம். திரைப்படத்துக்கு முன்னால் நாடக கலையில் தான் அவருடைய சந்தம் வைக்கப்பட்டது. அந்த சந்தத்திலே நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். அரச சபை, அரசவையிலே கூட இரண்டு சந்தங்கள் நாடகத்திலே பயன்பட்டது. ஒரு சந்தம் என்னவென்று சொன்னால், ஒரு அரண்மனை இருக்கிறது. அந்த அரண்மனையிலே ராஜா தோன்றுகிறார். ராஜா தோன்றுகிற பொழுது பாடல் ஒன்று நாம் பார்த்திருக்கிறோம். டிகே கம்பெனியா இருந்தாலும் சரி, RS Manohar கம்பெனியில் நடந்ததெல்லாம் பார்த்திருக்கிறோம். அதில் அந்த அரசவையிலே தோன்றுகிற பொழுது அந்த அரசன் வெளிப்படுகிற பொழுது இப்படித்தான் சந்தத்தை அமைத்து பாடினார். திரிலோகம் புகழும் சுந்தரன் தீரன் வீரன் நாணி, கண்ணோசி கதிகாரன் இந்நாட்டு கதிசூரன் இணையில்லா வீரன் நானே என்று அரசர் வெளிப்படுகிற பொழுது சந்தம் இப்படித்தான் அமைத்திருந்தார். இன்னும் சந்தத்தோடு நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திரிலோகம் புகழுடன் சுந்திரன் தீரன் வீரன் நானே, கண்ணோசி கதிகாரன் இந்நாட்டு கதிசூரன் இணையில்லா சூரன் வீரன் நானே. இது ஒரு சந்தம். ஒரு அரசவையிலே ஒரு அரசன் வெளிகிற பொழுது அருணகிரிநாதருடைய சந்தத்தை இப்படித்தான் பயன்படுத்துகிறார். ஒரு ராஜா வருகிற பொழுது அதே சந்த அருணகிரிநாதர், அதே அரண்மனை யமதர்மன் வருகிறான். யமதர்மன் வருகிற பொழுது இப்படி மெலோடியாக சந்தம் அமைத்தால் யமதர்மனுக்கு மரியாதை இருக்குமா? அருணகிரிநாதர் யோசிக்கிறார். அதுக்கு ஒரு சந்தம் போடுறார். எப்படி போடுறோம்? அதே அரண்மனை தோன்றுவோர் யமன். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், யமன் வருகிறான் என்று சொன்னால் அவனுக்கு என்ன சந்தம் அமைக்கிறார்? அண்டத்துக்கே நான் அதிபன், எண்டிசை உள்ளோர்கள் யமன் என்று பெயர் கேட்டால் இடி முழக்கம் கொண்டு தடீர் தடீர் என அண்டத்துக்கே நான் அதிபன் என்று சந்தத்தை அமைத்திருந்தார். அது சந்த பாடலாக பாட வேண்டும் என்று சொன்னால், அண்டத்துக்கே நான் அதிபன் எண்டிசை உள்ளவர்கள் யமன் என்று பெயர் கேட்டால் இடி முழக்கம் கொண்டு தடீர் தடீர். ஒரே அரசவை, அந்த அரசவையை மென்மையாகவும் சந்தம் வைக்க முடியும். ஆக நாடகம் என்பது சந்தத்தின் அடிப்படையில் ஒரு நாடகத்தினுடைய பாடலை பாடுவதன் மூலமாகத்தான் சந்தம் வெளிப்பட்டது. அருணகிரிநாதருடைய சந்தம் இல்லை என்று சொன்னால் நாடகத்துக்கு பாடலே கிடைத்திருக்காது. அப்படி ஒரு நாடகம். அதனால்தான் அது போன்ற மேடையிலே மிக சிறப்பாக நடித்த காரணத்தினால்தான் ஒரு திரையுலகத்துக்கு மக்கள் திலகம், நடிகர் திலகம் சிவாஜி கிடைத்தார்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிடைச்சார், லட்சிய நடிகர் SSR கிடைச்சார், ஒரு சகஸ்ரநாமம் கிடைச்சார், ஒரு நாகையா கிடைச்சார், ஒரு பாலையா கிடைச்சார், ஒரு RS Manohar கிடைச்சார், ஒரு நாகேஷ் கிடைச்சார். ஆகியவர்களெல்லாம் நாடக கலையிலே சிறப்பாக இருந்த காரணத்தினால்தான் அவருக்கு திரையிலே ஒரு வாழ்க்கை வந்தது. ஆக நாடகக்கலையை பொறுத்தளவுக்கு மக்களோடு பிடிக்கப்பட்டிருக்கிறது தான் நாடகக்கலை.